அந்த வேலுக்கு கனம் கொடுத்து ஒரு இடத்துல நக்கீரர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாடலை சொல்றேன். வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மாறுமும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்னு பாடுவோம். அதை பதம் பிரிச்சு பாடும்போது ஒவ்வொரு தடவை என்ன சொல்லி பாடணும்னா,
ம்.
அவனை அழைப்பதை விட அவன் திருக்கையில் இருக்கும் வேலின் கனம் என்ன என்பதை இப்பூவுலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்ற தன்மையால் தான் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி, வேலும் மயிலும் செல்வ செழிப்போடு வாழணும். எந்த விதத்திலும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பூவுலகில் பிறந்த அத்தனை பேரும் செல்வத்தோடு வாழணும்.
ம்.
அதற்கு ஒரு சின்ன ஒரு உபாயம், செல்வத்துக்கு பொறுப்பேற்பவன் சுக்கிரன், திதிக்கு பொறுப்பேற்பவன் சுக்கிரன். அப்ப செல்வத்தோடு செல்வ செழிப்போடு ஒருவன் வாழணும்னா நிச்சயம் சில செயல்பாடு செய்யணும். அப்படி செஞ்சா நிச்சயமாக அவங்க என்ன செய்யலாம், பெருநிதிக்கு இறைவனாக வாழலாம்.
ம். ம்.
வளர்பிறை அஷ்டமி வரும் நாளிலே சென்று அன்னை மகாலட்சுமியை நீங்கள் குபேர முத்திரை வைத்து 16 முறை வலம் வருவீர்களேயானால் நீங்கள் பெருநிதிக்கு இறைவன் ஆவீர்கள்.
ம்.
இது சத்தியம்.
குபேர முத்திரையும் காமிச்சிருங்க நேயர்களுக்கு.
<laughs> இந்த குபேர முத்திரை உங்களுடைய 2 கரங்களிலும் இருக்க வேண்டும். வைத்துக்கொண்டு அந்த ஸ்ரீமன் நாராயணனும் அன்னை மகாலட்சுமியும் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கருவறையை, பெரும் செல்வம் என்பது ஒரு 3 கிரக கூட்டணி, சுக்கிரன், குரு, சனி ஒரு இடத்துல இருக்கு. ஒரு ஜாதகத்துல இருந்தா அந்த ஜாதகம் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிடும். உங்கள் ஜாதகத்தில் இந்த 3 கிரக சேர்க்கை இருக்கிறதோ இல்லையோ, ஏதாவது ஒரு தன்மையிலே இந்த 3 கிரகங்களை நீங்கள் அந்த வேலுக்கு கனம் கொடுத்து ஒரு இடத்துல நக்கீரர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாடலை சொல்றேன்.
ம். ம்.
அது ஒரு சரித்திரம், ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பூதம் இருந்தது. அந்த பூதம் என்ன செஞ்சதுன்னா, ஏதாவது சிவ தியானம், சிவ பூஜை அந்த மாதிரி யாராவது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி கொண்டு போய் குகையில் அடைச்சி வச்சிருவோம்.
ம்.
அது அதுக்கு பிடிக்காதாம்மா, அது அப்படி கொண்டு போய் அடைச்சி வச்சிருப்போம்.
ம். ம்.
அப்போ அது என்ன சொல்லுது, இந்த மாதிரி ஒரு 100 பேர் சேரணும்.
ம்.
100 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா நான் என்ன செஞ்சிருவேன், 100 பேர்த்தையும் ஒரே நேரத்தில் கொன்று தின்றுவேன் அப்படின்னு அந்த பூதத்துக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு குறிக்கோள், ஒரு சபதம் எடுத்திருக்கு.
ம். ம். சபதம் எடுத்திருக்கு.
அது ஒரு குறிக்கோள்.
சபதம் எடுத்திருக்கு. 100 பேரை கொண்டு உள்ள போட்டு நான் சாப்பிடணும்னு.
99 பேர் அதே மாதிரி பிடிச்சு கொண்டு போய் உள்ள அடைச்சி வச்சிருச்சு.
ம்.
100வதாக தேடிக்கிட்டு தெரியுது, இந்த ஒரு ஆள் வேணுமே, இந்த ஒரு ஆள் வேணுமேன்னு சொல்லி.
ம்.
நக்கீரன் ஒரு மரத்தின் அடியிலே அமர்ந்து அவர் என்ன செய்கிறாரு, சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பூஜை பண்ணிட்டு. ம்.
ஆஹா, அற்புதம் அற்புதம், அழகான ஒருத்தர் கிடைச்சாரு, இவரோட நம்மளுடைய வேலை பூர்த்தியாகுது, 100வது மனிதன்.
டார்கெட் அச்சீவ் பண்ணியாச்சு. ம்.
ஆமாம், டார்கெட் அச்சீவ் பண்ணியாச்சு. இவர் 100வது மனிதன், 100வது ஒரு சிவபூஜை செய்யக்கூடியவன். இவனை கொண்டு போய் உள்ளே அடைச்சி வச்சாச்சுன்னா நாளைக்கு என்ன செஞ்சிடலாம், 100 பேர்த்தையும் காலி பண்ணிடலாம்னு சொல்லி அவரை தூக்கிட்டு போயிருது.
ம். ம்.
உள்ளே போய் குகைக்குள்ளே அடைச்சி ஒரு பெரிய பாறை வச்சு மூடி வச்சிருச்சு.
ம்.
சிவ பூஜையில் சிவனிஷ்டையில் இருந்தவர் கண் வெளிச்சு பார்த்தா எங்கே ஒரு இருட்டு குகைக்குள்ள உட்காந்துருக்காங்க. சுற்றியில பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே உட்காந்துருக்கு. நான் எங்கே வந்தேன், என்ன ஆச்சு, என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு பூதம் வந்து இப்படிலாம் எங்களை துன்புறுத்தி கொண்டு வந்து இங்கே அடைச்சி வச்சிருக்கு. 100 பேர் சேர்ந்தவொடனே 100 பேர்த்தையும் காலி பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கு. நாங்கள் 99 பேர் இருந்தோம். இறைவனை பெரிய அளவில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். 100வது ஆள் கிடைக்கவே கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க, நம்மளோட கதை முடிஞ்சது. நான் சொல்லும்போது கந்தவேல் இருக்கும்போது எதற்கு கவலை, கலங்கவே வேண்டாம், நான் கூப்பிடுறேன் முருகனை, இப்போ வருவான் பாருங்க என்னை சொல்லி திருமுருகாற்று படை பாடிய நக்கீர பெருமான் அங்கே முருகனை அழைக்க அவன் திருக்கையில் இருந்த வேலை கூப்பிட்டாராம். வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்தவேல், கொற்றவேல், சூர்மாறும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்னாராம். பாடி முடிச்ச உடனே கையிலேருந்து வேலை புறப்பட்டது. முருகப்பெருமான் கையிலேருந்து வேல்பட்டு வந்து ஒரே அடி அந்த பாறை என்னாச்சாமா தூள் தூளாக போயிடுச்சு. 100 பேர் வெளியே வந்துட்டாங்க. அதே வேல் வந்த வேகத்தை திரும்பி போய் அந்த பூதத்தையும் இரு கூறாக பிளந்து சம்ஹாரம் செய்துவிட்டு கந்தனின் திருக்கை போய் சேர்ந்தது. அப்போ திருமுருகாற்றுப்படை சொன்ன நக்கீர பெருமான் முருகனை அழைத்து எனக்கு உதவு என சொல்லி அழைக்காமல் முருகப்பெருமானுடைய கையில் இருக்க வேலுக்கு கனம் கொடுத்து அழைத்தார். உடனே அந்த வேல் புறப்பட்டு போச்சு. அந்த வேலை என்னெல்லாம் சொல்லி பாடுறார் பாருங்க. வீரவேல் உண்டே துணை, தாரைவேல் உண்டே துணை, விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் உண்டே துணை, திருக்கைவேல் உண்டே துணை, வாரி குளித்த வேல் உண்டே துணை. அப்படிதான் அது பாடணும். நம்ம ஒரே வேலை என்ன பாடிடுவோம்? வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்தவேல், கொற்றவேல், சூர்மாறும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்னு பாடுவோம். அதை பதம் பிரித்து பாடும்போது ஒவ்வொரு தடவை என்ன சொல்லி பாடணும்னா, வீரவேல் உண்டே துணை, தாரைவேல் உண்டே துணை, விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் உண்டே துணை அப்படின்னு சொல்லியே பாடணும். அப்படி சொல்லி அந்த நக்கீர பெருமான் பாடி அடுத்த சனமே என்ன பண்ணிட்டா, அப்படி முருகப்பெருமான் கையில் இருந்த அந்த வேல் புறப்பட்டுருச்சு. புறப்பட்டு போய் அந்த பூதம் எந்த ஒரு குகையிலே 100 சிவனடியார்களை அடைத்து வைத்திருந்ததோ அந்த பெரிய கற்பாறையில் ஒரே அடி என்னாச்சுங்க, அந்த பாறை தூள் தூளாக போயிடுச்சு. அத்தனை பேரை வெளியே வந்துட்டாங்க. அப்போ தான் நக்கீரருடைய கணம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓ, இவன் அற்புதமான சிவனடியான் சொல்லும்போது, சிவனை பூஜிக்கும் சிவனடியார் தான் நான் என்றாலும் என் சிந்தையுள் எப்போதும் இருப்பது கந்தவேல். அவனை நான் ஒருபோதும் மறந்ததில்லை. அதனால தான் அவனை அழைப்பதை விட அவன் திருக்கையில் இருக்கும் வேலின் கணம் என்ன என்பதை இப்பூவுலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்ற தன்மையால் தான் அந்த வேலை அழைத்தேன். என்ன ஆச்சு?
எல்லாரும் தப்பிச்சிட்டோம்.
ம்.
நீங்கள் அத்தனை பேர் என்ன செய்யுங்க, வேலை நினைந்து கொண்டாடுங்கள், பூஜை செய்யுங்கள்.
ம்.
நிச்சயமாய் கந்த பெருமானுடைய தனிப்பெரும் கருணைக்கு நீங்கள் ஆளாகலாம். அவ்வாறு அந்த வேல் பூஜை மட்டுமே செய்து அந்த வேலவனோடு சென்று சேர்ந்த அற்புத ஒரு ஞானி இந்த கலியுகத்திலே திருமுருக கிருபானந்த வாரியார்.
ம்.
அவரது திருவடிக்கு நமது எப்பொழுதும் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள் செய்தே ஆகணும்.
நிச்சயம்.
ஏன்னா அவர் வாயிலிருந்து வருவதெல்லாம் அதே வரும். கந்தவேல், வயலூர் வள்ளல், ஞானக்குமரன், முருகன், அழகன், அதே தான் திருப்பி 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 சொல்லுவார்.
ம்.
அவர் போகாத நாடு கிடையாது, அவர் பார்க்காத மேடை கிடையாது, அவர் பேசாத செய்தி கிடையாது. பெரிய புராணத்திலிருந்து அத்தனையும் சொல்லியிருக்கார். ஆனாலும் அவர் மறவாது வாழ்ந்தது வேலை. சரிங்களா?
நிச்சயம்.
அதை பல தடவை பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அழகாக சொல்வார், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி, வேலும் மயிலும் உயிருக்கு உறுதி அப்படிம்பார்.
ம். ம்.
அவர் அடிக்கடி அதை சொல்வார்.
ம்.
பல முறை அவருடைய பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி.
ம்.
நல்ல சுண்ட காய்ச்சிய பால் அவர் சாப்பிடுவார்.
ம்.
சரிங்களா? அவருக்கு பால் வந்து சுண்ட காய்ச்சணும். 1 லிட்டர் பால் 1/2 லிட்டர் பாலாக மாறணும்.
ம். ம்.
அப்படி சுண்ட காய்ச்சி அதில் தேன் விட்டு அதை ஆற வச்சிருக்கணும். அந்த பால் தான் அவர் சாப்பிடுவார்.
ம். ம்.
அப்போ சொல்றாரு, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி, உயிருக்கு வேலும் மயிலும் உயிருக்கு உறுதி சொன்னாரு.
ம்.
மயில் மீது வந்து வேலவன் அவரை அழைத்து சென்றான்.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்போ இதெல்லாம் சத்தியமான வார்த்தை இல்லையா?
ம்.
அப்போ வேலுக்கு அவர் தந்த கணம். எங்கே போனாலும் முருகனுடைய சிலா ரூபத்தை அவர் எடுத்துகிட்டே போகலை, வேல் கொண்டு போனார்.
ம். ம்.
வேல் பூஜை. அடியேன் இறையருளால் என்னுடைய அலுவலகத்திலும் தங்கத்தால் செய்யப்பட்ட வேல் தங்கவேல், வெள்ளியால் செய்யப்பட்ட வெள்ளிவேல் உண்டு. சந்தர்ப்பம் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வேல் பூஜை செய்து கொண்டு வருகிறேன். எனக்கும் நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்புகள், நல்ல உயர்வு, நல்ல அன்பர்கள், நண்பர்களுடைய தொடர்பு உங்களைப் போல், சரிங்களா?
நிச்சயமா. ரொம்ப நன்றிங்க.
நல்ல ஒரு பெருநிதிக்கு இறைவனாக கூடியதான தன்மைகள் அத்தனையும் சித்திக்கிறது, வாய்க்கிறது என்றால் வேலுக்கு கனம் உண்டு. அந்த வேலை எந்த வேலையும் எவரும் மறந்துவிடக்கூடாது என்பது அடியேனுடைய கருத்து.
ம். நிச்சயமா.
செல்வம், செல்வ செழிப்போடு வாழணும்.
ம்.
அதில் வந்து எந்த விதத்திலும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த பூவலைகள் பிறந்த அத்தனை பேரும் நான் எப்போவுமே சொல்லுவேன், செல்வத்தோடு வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும், பெருநிதிக்கு இறைவனாய் வாழணும்.
ம். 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 ம்.
அந்த வார்த்தை நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும்.
அடிக்கடி சொல்றீங்க. ம்.
பெருநிதிக்கு இறைவன், தன்னிடத்தில் எத்தனை செல்வம் இருக்கிறது என்பது தானே அறியாத தன்மையோடு இருக்கணும்.
ம்.
என்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது எனக்கே தெரியாது, அவ்வளோ சொத்துக்களுக்கு நான் அதிபதியாக இருக்கிறேன், அவ்வளோ ஒரு பெருநிதிக்கு நான் இறைவனாக இருக்கிறேன்னு சொல்லி வாழணும்.
ம்.
அப்படி வாழ வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை.
ம்.
வாழணும், வாழ்ந்தாகணும்.
ம். ம்.
அதற்கு ஒரு சின்ன ஒரு உபாயம், சின்ன ஒரு வழி சொல்கிறேன்.
ம். சொல்லுங்கய்யா. சொல்லுங்க. சொல்லுங்கய்யா.
செல்வ செழிப்பு தருவது திதி, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
சரிங்களா? இப்போ நம்ம பஞ்ச அங்கம் எடுத்து பார்த்தால் கூட நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் இதை பற்றி பேசுகிற போது கூட செல்வ செழிப்போடு நம்மை வாழ வைப்பது திதி தான்.
ம். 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 ம்.
ஏன்னா ஜோதிடத்திலே செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி என்று சொல்லக்கூடிய குஜாதி ஐவரை பற்றி பேச வரும்போது கூட செல்வத்துக்கு பொறுப்பேற்பவன் சுக்கிரன், திதிக்கு பொறுப்பேற்பவன் சுக்கிரன்.
ம். ம். ம்.
சுக்கிரனால என்ன?
செல்வ.
செல்வம்.
ம்.
அப்ப செல்வத்தோடு செல்வ செழிப்போடு ஒருவன் வாழணும்னா நிச்சயம் திதி கண்டு சில செயல்பாடு செய்யணும். அப்படி செஞ்சா நிச்சயமாக அவங்க என்ன செய்யலாம்? பெருநிதிக்கு இறைவனாக வாழலாம்.
ம். ம்.
இது உண்மை.
ம்.
இதில் சில கூறுகள் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டே வாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
மூலப்பொருள் விநாயக பெருமான்.
ம். ம்.
இந்த விநாயக பெருமானுக்கு நம்ம பூஜை வைக்கிறோம், ஸ்பெஷல் பூஜைலாம் செய்கிறோம்.
ம். ம்.
என்னைக்கு செய்கிறோம்?
ம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணுறோம்.
சதுர்த்தி அன்னைக்கு செய்கிறோம். அது என்னது?
சதுர்த்தி அன்னைக்கு பண்ணுறோம். திதி.
திதி.
ம்.
சரிங்களா? அங்கே நட்சத்திரம் கிடையாது, நாள் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அப்போ சதுர்த்தி திதி மாதம் தவறாமல் வரக்கூடிய சதுர்த்தி, sangadahara sathurthi விநாயகருக்கு பூஜை.
சதுர்த்தி. ம்.
ஆவணி மாதம் வரக்கூடிய அதே திதி சதுர்த்தி திதி விநாயகர் சதுர்த்தி.
ம்.
அப்போ சதுர்த்தி திதியில மூலப்பொருளாம் விநாயகர் பெருமானுக்கு பூஜை வைக்கிறோம். அவனது தனிப்பெரும் கருணைக்கு ஆளாகிறோம்.
ம்.
பைரவர்,
ம்.
பைரவர் பூஜை எப்போ ஸ்பெஷல்?
ம்.
அஷ்டமி திதி.
ம்.
அது என்ன அஷ்டமி? தேய்பிறை அஷ்டமி.
ம்.
தேய்பிறை அஷ்டமின்னா இப்போல்லாம் பார்க்குறோம், எல்லா சிவாலயத்திலும் பைரவர் முன்னாடி பெரிய கூட்டம் இருக்கும்.
ம்.
30 நாளும் கண்டுக்க மாட்டாங்க அவரை.
அந்த தேய்பிரை அஷ்டமி போய்.
அந்த அஷ்டமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே போய் நின்று அந்த பைரவர்கிட்ட அதை கொடு, இதை கொடு, பொருளை கொடு, பொண்ணை கொடு.
ம். ம்.
அப்போது அந்த திதி பைரவருக்கே ஏற்பட்ட அந்த திதி, அந்த தேய்பிறை அஷ்டமி திதி அற்புதமான ஒரு பலனை தருகின்றதை தந்ததை உணர்ந்த காரணத்தினால்தானே அந்த அஷ்டமி திதி தவறாமல் சென்று பைரவரை ஆராதனை செய்து வருகிறார்கள் மக்கள்.
ம். ம்.
அப்ப இரண்டாவது சாட்சியாக என்ன சொல்லலாம்? தேய்பிறை அஷ்டமி.
அஷ்டமி திதி.
வளர்பிறை அஷ்டமி அன்னை மகாலட்சுமிக்குரிய திதி.
ம்.
வளர்பிறை அஷ்டமி வரும் நாளிலே சென்று அன்னை மகாலட்சுமியை நீங்கள் குபேர முத்திரை வைத்து 16 முறை வலம் வருவீர்களேயானால் நீங்கள் பெருநிதிக்கு இறைவன் ஆவீர்கள். இது சத்தியம்.
ம். குபேர முத்திரையும் காமிச்சிருங்க நேயர்களுக்கு.
<laughs>
ஏன்னா அவங்க வேற ஏதாவது கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. நீங்கள் அதை காமிச்சிட்டிங்கன்னா நம்ம நேயர்கள் விளக்கம் புரிஞ்சுக்குவாங்க.
குபேர முத்திரை இப்ப பெரும் செல்வம், அது என்ன விளக்கம் சொல்றேன்.
ம். ம்.
பெரும் செல்வம் என்பது ஒரு 3 கிரக கூட்டணி, சரிங்களா?
ம்.
சுக்கிரன், குரு, சனி, இந்த 3 பேருடைய ஒரு சேர்க்கை ஒரு இடத்துல இருக்கு.
ம். ம்.
ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிருவோம்.
ம்.
அவங்க என்னைக்கு இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி, பெருநிதிக்கு இறைவன் ஆகி ஆறுவாங்க. கூட ராகு, என்னங்க இது கூட ராகு இருக்கணும்.
ம். கூடரா.
ஏன்னா ராகு பிரம்மாண்டம்.
ம்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த 3 கிரக சேர்க்கை இருக்கிறதோ இல்லையோ, ஏதாவது ஒரு தன்மையிலே இந்த 3 கிரகங்களை நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இல்லாததுக்கு ஒரு விட்டமின் சி டேப்லெட் போடுற மாதிரி இதை நீங்க சேர்த்துக்கணும்.
சேர்த்துக்கணும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய 5 விரல்கள், இந்த விரல்களிலே இது வந்து பெருவிரல், தம்பு அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த பெருவிரல் சுக்கிர விரல், சரிங்களா?
ம்.
ஆள்காட்டி விரல் குரு விரல், நடுவிரல் சனி விரல்.
ம். ம்.
இந்த 3 விரல்களையும் இப்படி சேர்த்திக்கணும்.
ம்.
மற்றைய விரல்கள் 2 விரல் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது சிறு விரலும் மோதிர விரலும், அந்த 2 விரலையும் மடித்து உள்ளங்கையை தொட்ட மாதிரி வச்சுக்கணும்.
ம்.
ஜஸ்ட் அவ்வளோதான். இதுக்கு பேர் குபேர முத்திரை.
ம். ம்.
இந்த குபேர முத்திரை உங்களுடைய 2 கரங்களிலும் இருக்க வேண்டும்.
ம்.
வைத்து கொண்டு அந்த ஸ்ரீமன் நாராயணனும் அன்னை மகாலட்சுமியும் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கருவறையை 16 முறை நீங்கள் வர வேண்டும். 16 வகையான செல்வங்களும் நீங்கள் பெற வேண்டும் என்ற காரணத்தால் அந்த தேய் வளர்பிறை அஷ்டமி தவறாமல் வந்து அந்த பெருமாள் ஆலயம் நாராயணமூர்த்தியோட ஆலயத்திற்கு சென்று ஐயனை வணங்கிவிட்டு தனி கருவறையிலே தாய் இருந்தால் அவளையும் வணங்கி அவளுக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு கையிலே குபேர முத்திரை வைத்து கொண்டு 16 முறை நீங்கள் வலம் வந்து அவளை வணங்கி வந்தால் நிச்சயமாய் உங்கள் செல்வ நிலை உயர்வதை நீங்கள் உணர்வீர்கள்.
ம். ம். ம்.
அதிலே நாங்கள் பழனியில் வாழும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ம்.
எப்படி தெரியுமா?
ம்.
எப்பேற்பட்ட பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் போயிருக்கிறோம். பூலோக வைகுண்டம் என சொல்லப்படக்கூடியதான ஸ்ரீரங்கத்தில் கூட தனி சன்னதியில் தனி கருவறையிலே ரங்கநாதன் சயனத்திலே கிடந்த கோலத்தில் இருக்கிறார். தனி சன்னதி இன்னொரு இடத்துக்கு போனாதான் அங்கே நீங்கள் தாயாரை பார்க்க முடியும்.
ம்.
சரிங்களா?
ம்.
எங்கள் ஊரில் பழனியில் திருமகளை தனது அன்பிற்கினிய அந்த மனையாளை தன் மடியிலே அமர்த்திய வண்ணம் அருட்காட்சி செய்யக்கூடிய அந்த லக்ஷ்மி நாராயணனை பார்க்கும்போது பேரானந்தமாக இருக்கும்.
ம்.
ஒரே கருவறையில் இறைவன், இறைவனது மடியிலே இறைவி தாய்.
ம். ம்.
அங்கே போனாலே ஒரு தனி வைப்ரேஷன் இருக்கும், தனி ஒரு சொல்ல முடியல.
ம். ம்.
சரியா?
உணர்ந்துக்குவாங்க நம்ம.
உணர்ந்தா புரியும்.
ம். ம்.
நான் அவசியம் என்ன செய்வேன்னா, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு சின்ன பூஜை, ஒரு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு மாலையெல்லாம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு அழகாக வந்து கையில் குபேர முத்திரை வச்சு அந்த கருவறையை 16 முறை சுற்றி வரும்.
ம். ம்.
சுற்றி வந்து என்னோடய ஒரு சில நண்பர்களோடு போவோம். போய் சுற்றி வந்து நமஸ்காரம் செய்துட்டு ஒரு 10 நிமிஷம் அமர்ந்திருந்து எழுந்து போவோம். இதை மாதம் தவறாமல் செய்து வரும் பொழுது அந்த பொருளாதார நிலை, அந்த பொருளாதார நிலைப்பாடு பார்த்தா நல்ல அழகாக உண்மை.
ம்.
வளர்பிறை அஷ்டமி அன்று எவனொருவன் அன்னை மகாலட்சுமி துதிக்கிறானோ அவன் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவான் என்பது உண்மை.
ம்.
அந்த உண்மை நான் உணர்கிறேன்.
ம்.
அப்போ இங்கே என்ன வந்தது? மகாலட்சுமிக்கு வளர்பிறை அஷ்டமி.
அஷ்டமி. ம்.
ஆஷாட நவராத்திரி இப்போ ஓடிட்டு இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த நேரம் அவசியம் தண்டனி என சொல்லப்படக்கூடிய அற்புதமான தாய் வராகியை நினைந்தே ஆகணும், அவளை துதித்தே ஆகணும்.
நிச்சயமா நிச்சயமா.
சரிங்களா? அவளுடைய நவராத்திரி இது.
ஆமாம்.
ஷியாமலா நவராத்திரின்னு ஒரு நவராத்திரி வரும் பங்குனி மாதம். அது மதுரை மீனாட்சிக்கு உண்டானது. அவள் மந்திரினி.
ம். ம்.
இது வந்து அம்பாள் வாராகி தாய்க்கு உண்டான நவராத்திரி. இப்போ புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி பராசக்தி காமாட்சி தாயாருக்கு உண்டான நவராத்திரி. ஆனால் நவராத்திரி பொதுவாக என்ன செய்வாங்க, எல்லா தேவதையினுடைய ஆலயங்களிலும் நவராத்திரி கொண்டாடுவாங்க. அப்போது நவராத்திரி 9 நாள் கொண்டாடுவாங்க. இருந்தாலும் மாதம் தவறாமல் அன்னை வாராகியை துதிக்கும், அவளை வழிபடும், அவளை கொண்டாடும் ஒரு அற்புத திதி பஞ்சமி. அதிலும் வளர்பிறை பஞ்சமி. அந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு அந்த வாராகி தாய் சன்னதியில் பாருங்க, பெரும் கூட்டம் இருக்கும். குறிப்பாக தஞ்சை பெரிய கோவில், ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட அந்த கோவில். அந்த கோவில் எங்கே கட்டணும்னு சொல்லி அவரை இடம் தேடிக்கிட்டு இருந்தாராம். இங்கே கட்டலாமா, அங்கே கட்டலாமா, அங்கே. அப்போ அன்னை வாராகி கனவிலே தோன்றி இந்த இடத்தை காட்டினாலாமா. இந்த இடத்தில்தான் என் இறைவன் அந்த பிரகதீஸ்வரனுக்கு நீ கோவில் கட்டணும். அது அந்த தாய் தேர்ந்தெடுத்து தந்தது. ஆகட்டும் தாயே உத்தரவு என சொல்லி அங்கே கோவில் கட்ட முனைந்த போது மீண்டும் அவனது கனவிலே தோன்றி, அப்பா எனக்கும் ஒரு சன்னதி வேணும். நீங்கள் அப்படி கேட்கலாமா? உங்களுக்கு இல்லாத சன்னதியா? அழகாக அதை பண்ணித்தரேன் தாயின்னு சொல்லி தாய்க்கு அங்கே ஒரு சன்னதி உண்டு. அந்த வாராகி 1000 வருஷமாக அங்கே இருக்கிறான். அதானே கதை, அதானே சரித்திரம், அதானே. ராஜராஜ சோழன் வந்து இந்த தமிழகத்தை ஆண்டு சோழமா மன்னனாக இருந்து 1000 வருஷம் ஆச்சாமா. அப்போ அந்த சமயம் அவர் எழுப்பிய அந்த ஆலயத்திற்குள்ளே அழகாக தானும் ஒரு தனி சன்னதியிலே குடிகொண்டு அங்கு வரும் பக்தர்களுக்கெல்லாம் அரும்பாலித்து வருகிறாள் அன்னை வாராகி என்றால் 1000 வருடங்கள் பழமையானவள் தானே அவள். யுகங்கள் பழமையானவள். அங்கே 1000 வருஷமா இருக்கிறாள். அந்த வாராகியை கொண்டாடக்கூடிய அற்புதமான திதி பஞ்சமி.
பஞ்சமி.
அடுத்து பராசக்தி காமகோடி பீடநாயகி காமாட்சி. அந்த காமாட்சி தாய் மூலம், அவளுக்கு மீறி யாரும் கிடையாது. சரிங்களா? அதை காஞ்சிக்கு வந்த மகாகவி காளிதாசன் எவ்வளோ அழகாக சொன்னான் தெரியுங்களா? நாரீஷு ரம்பா நகரேஷு காஞ்சி. அதாவது பெண்ணிலேயே நான் கண்ட அற்புத அழகி யாருன்னா ரம்ப தான். அவளை மாதிரி ஒரு அழகிய நான் கண்டதில்லை. ஏதோ ரம்பா, மேனகா, ஊர்வசி அப்படிலாம் தேவேந்திர சபையில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரம்பைய மாதிரி ஒரு அழகான பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. நாரீஷு ரம்பா நகரேஷு காஞ்சி. காஞ்சியை போல் ஒரு அற்புத தலத்தை என் வாழ்வில் நான் கண்டதே இல்லைன்னு சொல்லி வடக்கிருந்து வந்த மகாகவி காளிதாசன் சொல்றாருன்னா காஞ்சியோட பெருமை என்னன்னு சொல்லி பார்க்கணும். அதை ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க. அந்த காஞ்சி காமகோடி பீடநாயகி பராசக்தி அவளே மூலம். அவளுக்கு இருபுறமும் 2 தேவர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் ஏகாம்பரேஸ்வரர், இன்னொருத்தர் வரதராஜ பெருமாள். ஏகாம்பரேஸ்வரர் அவருடைய திருக்கேழ்வன் கணவன், வரதராஜ பெருமாள் உடன் பிறந்த சகோதரன். இதில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளுங்க.
பிரம்மோற்சவம் நடக்கும். வருஷம் வருஷம் என்னாகும், ஏகாம்பரேஸ்வரருக்கும்
பிரம்ம உற்சவம். வரதராஜர்.
வரதராஜ பெருமாளுக்கும் பிரம்மோற்சவம் நடக்கும்.
ம்.
இவருக்கு ஒரு தடவை ஒரு மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும், அவருக்கு ஒரு பிரம்மோற்சவம் நடக்கும். பிரம்மோற்சவம் எங்கே நடக்குது? ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் நடக்குது.
ம்.
அங்கே திருவிழா, தேர், மக்கள் கூட்டம் எல்லாம் போயிட்டுருக்கும்.
ம்.
அப்போது அந்த 10 நாள் பிரம்மோற்சவ திருநாளிலே ஒரு நாள் அழகாக ரதம் ஏறி ஏகாம்பரேஸ்வரன் அந்த இறைவன் வந்து காமகோடி பீடனாகியாம் காமாட்சியே வலம் வந்து போவாராம். வரதராஜ பெருமாள் உடன் பிறந்த சகோதரன், சரிங்களா?
ம். ம்.
மூவா முகுந்தற்கு இளையவளே அபிராமி பாடுவார், சரிங்களா? மூவா முகுந்தன், அவனுக்கு மூப்பே கிடையாது, அவன் மூவா முகுந்தன், என்னைக்கு இளமையா இருப்பான், அவனுக்கு நீ இளையவ.
ம்.
அப்ப இவள் எவ்வளவு இளமையா இருப்பா பாருங்க.
ம். ம்.
அபிராமியை பத்தி சொல்ல வருவது மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதுவேன்னு சொல்லி பாடுவார், சரிங்களா?
ம்.
அது பாடலை முழுமையாக சொன்னாதான் அர்த்தம் புரியும்.
ம்.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே.
ம்.
கரை கண்டன், கண்டம்னா கழுத்து, அங்கே ஒரு சின்ன கரை இருக்கும், அது நீல நிறத்தில் இருக்கும்.
ம்.
நீலகண்டன், நீலகண்டன் என்றால் பரமன்.
ம். ம்.
அவள் பரமனுக்கு மூத்தவளாம்.
ம்.
கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தருக்கு இளையவளே.
ம்.
என்றும் மூவா முகுந்தன், என்னைக்குமே அவனுக்கு மூப்பு கிடையாது, அவன் என்னைக்குமே இளமையா இருக்கக்கூடியவன் ஸ்ரீமன் நாராயணன்.
மூவா முகுந்தனுக்கு. ம். ம்.
அவனுக்கு இவ சின்னவளாமா, அப்ப இவ அவளை விட எப்படி இளமையானவள் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா?
ம். ம்.
அபிராமி பட்டன் சுப்பிரமணியன் சொல்றாரு.
ம்.
மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோ தெய்வம் வந்திப்பவதே. மா தவளே, மா தவத்தால் அடையக்கூடியவளே, அதான் மா தவளே, சரிங்களா? மாதவம், மாபெரும் தவம், அந்த தவத்தால் மட்டுமே உன்னை அடைய முடியும்.
ம்.
பேர்பட்ட உன்னை வணங்கி விட்டு இன்னொருத்தரை வணங்குங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
ம்.
மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதுவே அப்படின்னு சொல்லி ரொம்ப திண்ணமா பாடுறாரு.
ம்.
யாரு? அபிராமி.
அபிராமி பட்டர். ம்.
அப்போ வரதராஜ பெருமான் அந்த ஸ்ரீமன் நாராயணன் அவனுக்கு நடக்கக்கூடியதான அந்த 10 நாள் பிரம்மோற்சவ திருவிழாவிலே ஒரு நாள் அவரும் ரதமேறி வந்து காமகோடி பீடனாகியாம் காமாட்சியை வலம் வந்து போறார் அப்படின்னா அத்தனைக்கும் மூலம் நான் தான், என் கண்ட்ரோல் தான், என் கையில் தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வேதத்திலேயோ ஏதோ இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த காஞ்சிமா நகரத்திற்குள் அவளது அனுமதி இல்லாமல் பரமனும் நுழைய முடியாதமா.
ம்.
அது என்ன சொல்றது, என்ன வீரியம்.
ம். அதோட வீரியம் தெரியுது நமக்கு. ம். ம்.
காமாட்சி காமகோடி பீடநாயகி காமாட்சி தாயாரின் ஆலயத்தை சுற்றி 60, 70, 80 சிவாலயங்கள் உண்டு. ஒரு சிவாலயத்தில் கூட சக்தி கிடையாது.
ம்.
ஒரே சக்தி காமாட்சி தான்.
ம்.
சிவன் சன்னதி இருக்கும், சிவனை வணங்கிட்டு வந்துடுவாங்க.
ம். ம்.
அம்பாள் சன்னதி இருக்காது.
ம்.
சரிங்களா?
ம்.
ஏனென்றால் அத்தனை சக்திகளுக்கும் மூலசக்தி நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காமகோடி பீடநாயகி காமாட்சி தாயாருக்கு பௌர்ணமி என்ற திதி தவறாமல் இரவிலே நவாவரண பூஜை நடக்கும்.
ம்.
சரிங்களா?
ம்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
அது சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் அதில் கலந்துக்கல, அதில் ஒரு முயற்சி இருக்குது. இரவு ஒரு 9, 9:30 மணிக்கு ஆரம்பிப்பாங்களாமா, 1 மணி ஆகுமாமா.
ம்.
பொதுவாகவே என் குருநாதர் சொல்வார், என்னுடைய ஸ்ரீவித்யா குருநாதர், நவாவரண பூஜை ரொம்ப விசேஷமாக அழகாக ரொம்ப அற்புதமாக செய்யணும்னா 4 மணி நேரம் ஆகும்.
ம்.
4 மணி நேரம் உட்காரணும். ஒவ்வொரு ஆவரணமாக தொட்டு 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 அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள், அங்க தேவதை, உபாங்க தேவதை, அத்தனை வேதையும் சொல்லி சொல்லி மந்திரம் சொல்லி சொல்லி முத்திரைகள் காமிச்சு காமிச்சு அவங்களுக்கு உண்டான மரியாதை பண்ணி செஞ்சு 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 ஒவ்வொரு ஆவரணமாக ஏறி வரணும்.
ம். ம். ம்.
ஸோ 9 ஆவரணங்கள், நவ ஆவரணம் ஏறி வந்து 9வது ஆவரணம் பிந்து. பிந்துவில் இருக்கும் ராஜராஜேஸ்வரியை வணங்கி அவளுக்கு பரிபூரண சரணாகதி அடையும் அந்த சமயம் குறைந்தபட்சம் 3:30 மணியிலிருந்து 4 மணி நேரங்களாகும்.
ம்.
நவாவரண பூஜை கொஞ்சம் ரிஸ்க்கு, கொஞ்சம் கஷ்டம்.
ம். ம்.
அதை கொஞ்சம் மிகச்சரியாக நேர்த்தியாக செய்யணும்.
ம்.
நடந்துட்டுருக்கு, இன்னைக்கு நடந்துட்டுருக்கு.
ம். ம்.
அதில் கூட போன ஒரு அமைப்பில் ஏதோ ஒரு இடத்துல பேசுகிற போது, இங்கே தான் பக்தி இன்ஃபினிட்டில தான் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி பௌம பௌர்ணமி.
ம்.
பௌம பௌர்ணமி கிடைக்காது.
ம்.
வருஷத்துக்கு 2 பௌர்ணமி வந்தால் ரொம்ப அதிசயம்.
ம்.
அந்த பௌம பௌர்ணமி, அந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அந்த பௌம பௌர்ணமி அன்று எவருன்னு ஒருவர் காமகோடி பீடநாயகி காமாட்சியினுடைய அந்த சன்னிதானத்திலே நடக்கக்கூடியதான அந்த இரவு பூஜை, நவாவரண பூஜையில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு கிடைக்காத பேறு என்று ஒன்று இல்லை.
ம்.
ரொம்ப அற்புதம். இந்த வருஷம் தமிழ் மாதம் புரட்டாசி